நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து ஒன்லைனர் மாடல் டெஸ்டானது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் குறிப்பாக ஹிஸ்ட்ரி பாடத்திற்கான ஷெட்யூல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹிஸ்ட்ரி பாடத்தில் உங்களுக்கு டோட்டலாக பத்து யூனிட்டானது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பத்து யூனிட்டோட கண்டென்ட்டை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த டெஸ்ட் பிளான் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது தேர்வுகளானது இதில் நம்ம என்ன செய்கிறோம் கொடுக்குறோம். இந்த தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம என்ன செஞ்சுருந்தோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆரம்பிப்போம்னு சொல்லி நம்ம விளம்பரம் கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது நம்ம ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு ஷெட்யூல் என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக நூற்றி அறுபது தேர்வுகள் இந்த ஒன்லைனரில் கிட்டத்தட்ட ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பத்து யூனிட்டை முழுமையாக உள்ளடக்கி இந்த பத்து யூனிட்டை வந்து பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இந்த டெஸ்ட்டை நம்ம ஆரம்பிக்கிறோம். உங்கள் ஆளுக்கு இந்த பதினைந்து மூல புத்தகத்திலிருந்து நூற்றி அறுபது தேர்வு. இந்த நூற்றி அறுபது தேர்வில் முதல்ல இருக்கக்கூடிய ஒன்றாவது தேர்வுல இருந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது வரை இருக்கக்கூடிய தேர்வுகள் இந்த பத்து யூனிட்டை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு என்ன செஞ்சுருப்போம், ஒன் லைனராக உங்களுக்கு இந்த டெஸ்டானது இருக்கும். சரியா, ஒன் லைனர் டெஸ்ட்டாக இருக்கும். டெஸ்ட் நம்பர் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இருக்கக்கூடிய டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஆப்ஷனோட, ஏன்னா டிஆர்பியில் நம்ம அப்படி தான் தேர்வு எழுத போகிறோம், நான்கு ஆப்ஷனோட இந்த டெஸ்ட் இருக்கும். அப்போ ஒன்லைனரை ஃபுல்லாக நீங்கள் படிச்சிருங்க. படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்க, நாலு ஆப்ஷனோடையும் தேர்வுக்கு போகிறீங்க. இந்த டெஸ்ட் பேஜோட சிறப்பு அம்சம் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த பதினைந்து புக்கு, இந்த பதினைந்து புக்கில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட இந்த புக்கினுடைய தகவல்களை முழுமையாக உள்ளடக்கி ஒன் லைனர் உங்கள் கையில் கிடச்சிரும். ஸோ அந்த ஒன் லைனரை நீங்கள் படித்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இருக்கக்கூடிய இருபது தேர்வுகளை நீங்கள் டிஆர்பி பேட்டர்னில் நாலு ஆப்ஷனோட எழுதும் போது ஒன் லைன் கிடச்சிருது, நாலு ஆப்ஷனோட கொஷின் கிடச்சிருது. இது உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறை. ஸோ இதில் நூற்றி அறுபது டெஸ்ட்டு ஒன்லி ஹிஸ்ட்ரி பாடம் மேஜருக்கு மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது போக அடுத்த பிளான் நம்ம கொடுப்போம். Psychology, education, G K, Tamil eligibility test, இதற்கான ஷெடியூல் அடுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன? ஸோ இங்கே இருக்கக்கூடிய பகுதி ஃபுல்லாமே, ஸோ இங்கே ஒன்று ரெண்டுன்னு சைடில் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த முதல் ஒன்று ரெண்டு மூணு இதெல்லாம் டெஸ்ட் நம்பர். டெஸ்ட் நம்பர் முதல் தேர்வு, இரண்டாவது தேர்வு, மூன்றாவது தேர்வு, நான்காவது தேர்வுன்னு டெஸ்ட் நம்பர். இது இது உங்களுக்கான யூனிட். இது அந்த யூனிட்டில் நீங்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட்டு, உங்களுக்கு இருக்கக்கூடிய டோட்டல் கொஷின்ஸ். சம்டைம்ஸ் வந்து இந்த கண்டென்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், நூறுக்கு அதிகமான வினாக்களையும் நாம் என்ன செஞ்சிருவோம், கேட்போம். அதனால் நூறுங்கிறது ஒரு வரையறை செய்யப்பட்டது. இதற்கு அதிகப்படியான வினாக்களையும் நம்மளுக்கு கேட்பதற்கான வாய்ப்புகளானது இருக்குது. ஆசிரியர்கள் இந்த தகவலை மெயினாக பயன்படுத்திக்கோங்க. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்ட்டு இப்போ முதல் டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. எப்படின்னா அந்த பிடிஎஃப்ல டெஸ்ட் நம்பர் ஒன்றுனா இந்த வரலாற்று சான்றுகள் முதல் டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது டெஸ்ட்டுன்னு கொடுத்துருந்தா சிந்து நாகரிகம் முடிஞ்சிருச்சு. மூன்றாவது டெஸ்ட்னா வேதகாலம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கான்செப்டில் நீங்கள் அடுத்து என்ன டெஸ்ட்டுன்னு தெரிந்து கொள்வதற்கு இது முன்னே இங்கே கொடுத்துருக்கக்கூடிய பகுதி ஃபுல்லாமே டெஸ்ட் நம்பரு, இதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிமு அறநூறு வரை வேத காலம் ரெண்டு கட்டமாக நம்ம என்ன செய்கிறோம், தேர்வு கொடுக்குறோம். அப்போ எப்படி படிக்கணும், இந்த வேத காலத்தை நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், இல்லை நம்ம சொல்லக்கூடிய புத்தகமாக இருக்கட்டும், அதை நீங்கள் வச்சுருக்க பட்சத்தில் இந்த வேத காலம் எத்தனை பக்கம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நாற்பது பக்கம் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பாகமாக கொடுத்துருக்கோம்னா இருபது பக்கம் முதல்ல இருக்கக்கூடிய இருபது பக்கம் முதல் பாகம், அடுத்து இருக்கக்கூடிய இருபது பக்கம் அடுத்த பாகம். ஸோ அந்த பேட்டர்னில் தான் இப்போ இதிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே நான் என்ன செஞ்சுருப்பேன், ரெண்டாக கொடுத்துருப்பேன். இப்போ மகதத்தின் எழுச்சி ஒன்று, மத மறுப்பு இயக்கம் ஒன்று, மௌரியர் காலம் ஒன்று, இந்த சங்க காலம் முதல் குசானர் காலம் வரைங்கிறது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே மூன்று பகுதியாக கொடுத்துருக்கோம். மூன்று பகுதினா இது ஒரு தொண்ணூறு பக்கம் இருக்குதுன்னா முப்பது முப்பது பக்கமாக நீங்கள் என்ன செய்யணும், பிரிச்சுக்கணும். அதே இது அறுபது பக்கம் இருக்குதுன்னா இருபது இருபது பக்கமாக நீங்கள் மூன்று பகுதி. அப்போ சமமாக எத்தனை பார்ட்டாக நம்ம சொல்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பிரிச்சுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பகுதி. இப்போ ஒவ்வொரு தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா நூறு வினாக்கள்ங்கிறது இந்த ஷெடியூலோட அடிப்படை. அடுத்து உங்களுக்கு வினாக்கள் என்ன செய்யலாம், கூடலாம். ஸோ அதில் எந்த மாற்றமும் இருக்க போகிறதில்ல. அடுத்து பாருங்கள், ஹர்ஷர் காலம், தென்னிந்திய பேரரசு, தென்னிந்திய பேரரசு டூ, ஒவ்வொரு பேட்டர்னையுமே அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒன் லைனராக உங்களுக்கு இப்போ டெல்லி சுல்தானியம்லாம் நூற்றி இருபது பக்கம் இருக்குது. நூற்றி இருபது பக்கங்கும்போது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நாலு பாகமாக கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொன்றையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், அதனுடைய பக்கங்களுக்கு ஏற்றார் போல் இரண்டாக பிரிச்சுக்கணும். ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் அந்த புத்தகத்தை நம்மளுடைய மெட்டீரியலாக இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய மூல புத்தகமாக இருக்கட்டும், அதை ஆரம்பித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த கண்டென்ட்லாம் அதில் பொருளடக்கத்தில் இருக்கும். ஸோ அதை அப்படியே நீங்கள் குறிப்பெடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். ஸோ இப்போ நான்காவது யூனிட்டோட கண்டென்ட்டை பார்க்குறோம். இப்போ யூனிட் அஞ்சில் பாருங்கள், சார்லஸ் ஜான் கானிங் பிரபு. ஸோ ரெண்டு பகுதியாக கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டு பகுதினா நீங்கள் என்ன செய்யணும், அந்த பகுதியை ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கான டெஸ்ட்டு ஷெடியூல், சரிங்களா? ஸோ அப்படியே ஒவ்வொன்றையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ அடுத்த வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி எஜுகேஷனுக்கு அடுத்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த தேர்வினுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாமே இதனுடைய கடைசி பக்கத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு வேறு ஏதானும் சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். நம்ம இதற்காக டெஸ்ட் குரூப்பு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நீங்கள் தேர்வை எழுதி கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே உருவாக்கி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு தகவலுமே உங்களுக்கு விட்டு போவது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே இங்கே நான் என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் படிக்கிற பட்சத்தில் வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் பிடிஎஃபாக கொடுக்கக்கூடியதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படித்துக் கொள்வதற்கான ஆப்ஷனையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த டெஸ்ட் பேஜை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக சைக்காலஜிக்கு நம்ம அடுத்து உங்களுக்கு என்ன செஞ்சிடும், பேட்டர்ன் கொடுத்துறோம். சைக்காலஜிக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதையே யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் PGTRB எக்ஸாமுக்கு நான் தயாராகிறேன், படிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஒரு அருமையான டெஸ்ட் பிளானாக இதை கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒன்லைன் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக படித்து முடிக்கிறீங்க, அதிலிருந்து அப்புறம் நான்கு ஆப்ஷன் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு சொல்லி ஒவ்வொன்றையுமே இங்கே நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறேன். ஸோ யூனிட் எட்டில் உடைய கண்டென்ட்டை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். ஸோ முற்கால தமிழ்நாடு வரலாறு, தற்கால தமிழ்நாடு வரலாறு. ஸோ இது யூனிட் எட்டு, அந்த கான்செப்ட் தான் இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அடுத்த பிளானை பாருங்கள்.
யூனிட் ஒன்பது பத்துக்கான பிளான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஸோ அப்போ ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி டெஸ்ட் நம்பர் ஒன்றுல இருந்து டெஸ்ட் நம்பர் ஒன்றுல இருந்து டெஸ்ட் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இந்த வந்திருக்கு இல்லையா, நூற்றி முப்பத்தி ஒன்பது டெஸ்ட் நம்பர் ஒன்றுலேருந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒன் லைனராக உங்களுக்கு டெஸ்ட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கு அடுத்து பாருங்கள், full test T R B unit one full model test கொடுத்துருக்கோம் இல்லையா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், யூனிட் ஒன்றுக்கு நான்கு ஆப்ஷனோட இந்த தேர்வானது நடைபெறும். ஸோ எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு நூறு நூறு கொஷின் கான்செப்டில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்கள், யூனிட் டூ, யூனிட் த்ரீன்னு ஒவ்வொரு யூனிட்டு பத்து யூனிட்டுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்கள், யூனிட் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஒரு பார்ட்டாகவும், ஆறு ஏழு எட்டு ஒரு பார்ட்டாகவும், ஒன்பது பத்து ஒரு பார்ட்டாகவும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய கொஷின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், கிட்டத்தட்ட நூறு கொஷினாக கொடுத்துருக்கிறேன். அடுத்து டிஆர்பி பேட்டர்னில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், full model test mock டெஸ்டானது நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அந்த மோக் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி ஐம்பது வினாக்களாக டிஆர்பியோட பேட்டர்னில் நூற்றி ஐம்பது வினாக்களாக உங்களுக்கு இதை என்ன செஞ்சுருப்போம், நம்ம கேட்டிருப்போம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிறது நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு டெஸ்ட்டு ஆனது இந்த பகுதியில் நம்ம கொடுப்பதற்கான வழிமுறையை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அப்போ இந்த டெஸ்டினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, இப்போ தான் நம்ம மெயினான மேட்ருக்குள்ளே வரோம். இந்த தேர்வானது பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து ஒரு வரி தேர்வாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் பிடிஎஃப் மெத்தடில் நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். வாரத்தில் இரண்டு நாட்கள், செவ்வாய்க்கிழமை ஒரு தேர்வு, வெள்ளிக்கிழமை ஒரு தேர்வு. ஸோ அதுக்கு போக உங்களுக்கு எக்ஸாமோட டேட்டு இதை நம்ம பார்த்துட்டு டெய்லி டெஸ்ட்டாகவும் இதை நம்ம என்ன செஞ்சிருவோம், மாற்றிடுவோம். இப்போதைக்கு வாரத்தில் இரண்டு நாட்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளியில் இந்த தேர்வானது நடைபெறுகிறது. அதாவது மார்ச் பதினொன்று வருகிற செவ்வாய்க்கிழமை தேர்வு எண் டெஸ்ட் நம்பர் ஒன்று நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்ட் நம்பர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். தேர்வினுடைய டைம் நைட்டு ஒன்பது முப்பதுக்கு கொஷினோட பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆன்சரோட பிடிஎஃப்ங்கிறது டெஸ்ட் நம்பர் டூ ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அன்றைக்கு டெஸ்ட் நம்பர் ஒன்னோட ஆன்சர் கொடுத்துட்டு டெஸ்ட் நம்பர் டூவோட கொஷின் பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு தேர்வு நடக்கும். அதே மாதிரி கல்வி உளவியல், பொது அறிவு, தமிழ் தகுதி தேர்வு, இதற்கான தேர்வு நம்ம கொடுப்போம். ஷெடியூல் அடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஒன்லைனர் மெட்டீரியல் நம்ம இந்த ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வை நம்ம இலவசமாக கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியலை வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இங்கே சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை நீங்கள் மெயினாக பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ முதல் புத்தகமானது சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, வெங்கடேசன் அவருடைய புத்தகம். ஸோ இதை நம்மள்ட்டையும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அதற்கான அமௌண்ட்டையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன், அதே மாதிரி இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு பின் ஒரு புக் இருக்குது. அதே மாதிரி சமகால இந்திய வரலாறு, இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூல புத்தகம், ஸ்டாண்டர்ட் புக்காக நம்ம சொல்லக்கூடியது. ஸோ அடுத்து பாருங்கள், சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, பல்லவர்களின் வரலாறு ராஜமாணிக்கனார் அவருடைய புக்கு. அதே மாதிரி பாண்டியர்களுடைய வரலாறு சதாசிவ பண்டாரத்தார், சேர மன்னர்கள் வரலாறு ராச மாணிக்கனார், சோழர்கள் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார், தமிழக வரலாறு பண்பாடு ராச மாணிக்கனார், தமிழக வரலாறு பண்பாடு கே கே பிள்ளை, தற்கால தமிழ்நாடு வரலாறு வெங்கடேசன், முற்கால தமிழ்நாடு வரலாறு வெங்கடேசன், ஐரோப்பிய வரலாறு தர்மராஜ். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பதினைந்து மூல புத்தகங்கள். சரிங்களா? அந்த மூல புத்தகங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு புக்கு தேவைனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மூல புத்தகத்தை முழுமையாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வரக்கூடியது. இதை பே பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மெட்டீரியல் வாங்கிக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு தான் நம்ம தகவலை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியலை அடுத்து எப்படி நீங்கள் வாங்குறது, ஸோ அதற்கான தகவல் கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய கூகுள் பே, ஃபோன்பேயில் பேமெண்ட் செலுத்திட்டு சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண் இந்த எண்ணிற்கு உங்களுடைய அட்ரஸை கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அந்த அட்ரஸுக்கு என்ன செய்கிறோம், கொரியர் பண்ணிடுறோம். ஆக மொத்தத்தில் நூற்றி அறுபது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்னா மார்ச் பதினொன்று முதல் ஆரம்பமாகிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிஜியில் நான் வரலாறு ஆசிரியராக பணியாற்றணும் என்பவர்களுக்கான அருமையான வாய்ப்பாக மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். இதை சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.